அனைவருக்கும் வணக்கம். Welcome to Yashmom tips and vlogs. இன்றைக்கி நாம் நம்மளோட சேனலில் ரொம்பவே பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பணவரவை அதிகரிக்கக்கூடிய ரொம்பவே எளிமையான வெந்தயம் வச்சு, வெந்தயம் வீட்டில் சமைக்கிற வெந்தயம் வச்சு பண்ணுற எளிமையான ஒரு பரிகாரம் பற்றி தான் நாம் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெற்றவங்க வந்து ஏராளமான பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி தான். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க பழமொழியில், பணம் வந்து பத்தும் செய்யும், இல்லை பாதாளம் வர பாயும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பழமொழி கேட்டிருப்போம் இல்லைங்களா? அது அந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, இந்த காலத்துக்கும் தான். அந்த அளவுக்கு பணத்துக்கு வந்து எப்போவுமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பேராசை பிடிச்சி சுற்றிட்டு இருக்காங்க. பணம் இருக்கிற மனுஷங்கக்கிட்ட பணம் தொடர்ந்து சேர்றதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பணம் இல்லாத மனுஷங்கக்கிட்ட பணமே வந்தாலும் இல்லாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? அதனால தான் இந்த சூழ்நிலையை நம்ம மாற்றி நமக்கான பண வரவை வந்து நம்ம வர வச்சுக்கிறதுக்காக தான் ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குற எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் வந்து உங்களுக்கு தங்காமல் இருக்கும். அது உங்களால் வந்து பாதுகாக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். வரவுக்கு மீறின செலவு இருக்கும். சம்பாதிக்கிற பணத்தை சேமித்து வைக்க முடியாது. வீண் விரயமாக பணம் வந்து செலவு பண்ணுறதை நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். தேவையில்லாத செலவுகள்லாம் நமக்கு வரும். இதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த வெந்தய பரிகாரம். இந்த வெந்தய பரிகாரம் வந்து எங்கே வச்சு பண்ணலாம்னா, நம்மளோட வீட்டிலே வந்து வச்சு பண்ணலாம். இந்த பரிகாரம் எந்த கிழமையில் பண்ணால் விசேஷமாக இருக்கும்னா, புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அது ஏன் புதன்கிழமை பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். புதன் பகவான் இருக்கார் இல்லைங்களா? பண விஷயத்தில் வந்து நம்மளோட தடைகள் எல்லாமே நீக்கிட்டு நாம் உழைச்சி வச்சுருக்க பணத்தை நம்மக்கிட்டே பத்திரமா வந்து சேர்த்து வைக்கிறதுக்கும், வீணாக செலவு வராமல் இருக்கிறதுக்கு, பண விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக நமக்கு இருக்கிறது வந்து புதன் பகவான் தான். இந்த பரிகாரம் மூலமாக நாம் அதை கண்டிப்பாக உணர முடியும். அதனால் புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சுட்டு புதன் ஹோரையில் வந்து வீட்டில் விளக்கேற்றி வைங்க. ஒரு பச்சை கலரில் ஒரு துணி, எவ்வளோனா ஒரு சதுர சைஸுக்கு குட்டியாக ஒரு மூட்டை கட்டுற அளவுக்கு ஒரு சதுர சைஸில் ஒரு துணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த துணியை வந்து முந்தைய நாளே, இன்றைக்கி நீங்கள் புதன்கிழமை இது நீங்கள் பண்ணணும்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமையே நீங்கள் அந்த துணியை வந்து பன்னீரில் நனைச்சி நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க.
அந்த துணியில் வந்து வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து மொத்தம் 27 வெந்தயம் எடுத்து வைக்கணும். அதாவது ஒரு 1 2 3 4 அப்படின்ற எண்ணிக்கையில் வந்து மொத்தம் 27 வெந்தயம் வந்து அந்த பச்சை கலர் துணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம எடுத்து வைக்கணுங்க. எதனால் 27 அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, நம்மளோட 27 நட்சத்திரங்களை வந்து குறிக்கிறனால தான் நம்ம 27 வெந்தயம் வந்து நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெந்தயம் கூட உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்து வைக்கலாம். நான் ஆல்ரெடி நிறையா பதிவில் நான் சொல்லியிருக்கேன், பச்சை கற்பூரத்துக்கு வந்து நேச்சுரலாகவே பணம் ஈர்க்கிற சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதனால இந்த வெந்தயத்தோடு நீங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரம் நீங்கள் வைக்கலாம், இல்லை வைக்கலைனாலும் நீங்கள் பரவாயில்ல. இப்போது அந்த வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கையில் வச்சு பச்சை நிற நூலில் தான் அந்த வெந்தயம் போட்ட அந்த மூட்டை மாதிரி நம்ம அந்த துணியை வந்து கட்டணும். கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த பச்சை கலர் மூட்டை வெந்தயம் போட்டு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மூட்டையை வந்து பெருமாளோட பாதத்தில், நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படத்தில் இருக்க பெருமாளோட பாதத்தில் வந்து வச்சு மனதார நம்ம வேண்டிக்கலாம். வேண்டிட்டு அன்னைக்கு பொழுது ஃபுல்லாகவே, அதாவது புதன்கிழமை ஃபுல்லாகவே அந்த பச்சை நிற மூட்டை 27 வெந்தயம் போட்டு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அது அந்த பெருமாளோட பாதத்துலேயே அன்றைய தினம் ஃபுல்லாகவே இருக்கட்டும். இப்போ அந்த பச்சை நிற வெந்தய மூட்டை பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஃபுல்லாகவே வந்து பெருமாள் கிட்ட இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் இல்லை புதன்கோரை வர நேரத்தில் வந்து நீங்கள் அந்த பண மூட்டையை எடுத்து உங்களோட பணம் பெட்டி வைக்க, நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ, பீரோவில் வைப்பீங்க, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கே நீங்கள் பணம் வச்சு புழங்குவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அந்த மூட்டையை வச்சிடலாம். எதனால் நம்ம வியாழக்கிழமை வைக்கிறோன்னா, புதன்கிழமை வந்து புதன் பார்க்குறதுக்காக வச்சோம், வியாழக்கிழமை வந்து குரு பகவான் வந்து பார்க்குறதுக்காக வைக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நமக்கு பண வரவு வேணும்னா அதுக்கு கண்டிப்பாக குரு பகவானோட பார்வையும் நமக்கு வேணும் இல்லைங்களா. அதனால தான் வியாழக்கிழமை அன்னைக்கு வைக்க சொன்னது. இப்படி நாம் பண்ணுறதுனால நமக்கு சேர வேண்டிய நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கான பணமும் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். சில நேரம் நமக்கு தோணும், நம்ம எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு அதுக்கேற்ற ஊதியம் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற பண தடைகள், பணம் வர்றதுக்கான இருக்க வழிகளில் இருக்க தடைகள் கூட உங்களுக்கு இந்த பரிகாரத்தினால ஈஸியாக நீங்கும். வீண் விரயம் குறையும், கண்டிப்பாக பணம் வந்து சேரும், சேமிப்பு உயரும். ரொம்பவே சிம்பிளான பரிகாரம் தான். நான் இப்போ ஒரே வார்த்தையில் ஒரே வரியில் சொல்கிறேன். ஒரு பச்சை கலர் துணியில் மொத்தம் 27 வெந்தயம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அதை மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டி, அதாவது ஒரு சதுர துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி பச்சை கலர் நூல்லையே நீங்கள் அதை முடிச்சு போட்டு பெருமாளோட பாதத்தில் வைக்கணும். புதன்கிழமை அன்னைக்கு இது நீங்கள் பண்ணணும். புதன் ஹோரையில் தான் பண்ணணும். மறுநாள் ஒரு நாள் ஃபுல்லாக பெருமாளோட பாதத்தில், உங்கள் வீட்டில் தான் பெருமாளோட பாதத்தில் வச்சதை நீங்கள் எடுத்து வியாழக்கிழமை காலையில் வந்து நீங்கள் புதன் ஹோரையிலேயே அதை எடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் எங்கே புழங்குவீங்களோ, பீரோவில் பணப்பெட்டி இந்த மாதிரி நீங்கள் எந்த இடம் வச்சுருக்கீங்களோ அதில் நீங்கள் அந்த நம்ம நீங்கள் பெருமாள் கிட்ட வச்சுருந்த அந்த பச்சை துணி இருக்கு இல்லைங்களா, வெந்தயம் வச்சது, அதை நீங்கள் எடுத்து உங்களோட பணப்பெட்டியில் நீங்கள் வைக்கலாம். இவ்வளோ தான். இது ரொம்ப பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்லாம் நீங்கள் பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தனால தான் இந்த வீடியோ இவ்வளோ பெருசாச்சு. ஆனால் இது ரொம்பவே ஈஸியான பரிகாரம் தான். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணேன். எனக்கு நல்ல சேஞ்சஸ் 2 வீக்ஸில் எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப நாள்லாம் இல்லை, நல்லா போனால் 12 நாள்லேயே எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தயங்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.